அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. கடந்த பதிவில் செய்யுளியல் தொடர்பான கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக பார்த்தோம். அதாவது 1, 2 என்று மாதிரி வினாத்தாள்கள் பார்த்தோம். இன்றைக்கு மூன்றாவது வினாத்தாள் செய்யுளியல் குறித்த கருத்துக்கள் காண இருக்கின்றோம்ப்பா. இது இதனுடைய நிறைவு பகுதி. சரிங்களா? புதிய கருத்துக்கள் இருக்கின்றன, அதனால் மாதிரி வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள. உரைக்கும் வகையில் மகளிருக்கு உரைக்கும் உரை யாருக்கு உரியது? சரியான விடை செவிலி. மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப உரை வந்து 4 வகைன்னு சொல்லி சொன்னாரு. அந்த 4 வந்து இரண்டாக பிரிக்கின்றார் தொல்காப்பியர். ஒன்று அதாவது மகளிருக்கு உரைக்கும் உரை, இரண்டாவது மைந்தருக்கு உரைக்கும் உரை அப்படின்ட்டு. அதுல மகளிருக்கு உரைக்கும் உரை வந்து செவிலியருக்கு உரியது. அப்ப மைந்தருக்கு உரிய உரை வந்து அனைவருக்கும் உரியது என்று அவர் இன்னும் வகை பிரித்து அமைக்கின்றார். சரிங்களா? பாட்டிடை கலந்த பொருள ஆகி பாட்டின் இயல டேஷ் இயல்பு. இங்கே விடுபட்ட சொல் யாது? சரியான விடை பண்ணத்தி. அடுத்து பிசியின் வகைகள் எத்தனை? சரியான விடை 2. அதாவது உள்ளிடை வைத்தது, குறிப்பாக வைத்தது, வெளிப்பட தெரிவது என்று 2 வகைகள். அடுத்ததாக பொறுத்துக்கங்கப்பா. முதுமொழி, மந்திரம், குறிப்பு மொழி, பண்ணத்தி. இந்த பக்கம் மறைமொழி குறித்த பொருளை முடித்தற்கு பிசி போன்று விடுதுகையாக அமைவது பொருள் புறத்தது. அதாவது இங்கே கொடுக்கப்பட்ட ஒவ்வொன்றுக்குமான பாட்டு, உரை, நூலே அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அந்த ஒவ்வொன்றிற்குமான விளக்கங்கள் இங்கே பொறுத்துக என்னும் அமைப்பில் அமைந்திருக்கின்றன. இப்ப சரிங்களா? இப்ப இதற்கான விடையினை நாம் பொருத்துவோம். முதுமொழி குறித்த பொருளை முடித்தற்கு 1, மந்திரம் மறைமொழி அது 2, குறிப்பு மொழி பொருள் புறத்தது அது 3, பண்ணத்தி பிசி போன்ற விடுகதையாக அமைவது என்று தொல்காப்பியர் கூறுகின்றார் அது 4. இப்ப விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. முதுமொழி குறித்த பொருளை முடித்தற்கு, மந்திரம் மறைமொழி, குறிப்பு மொழி பொருள் புறத்தது, பண்ணத்தி பிசி போன்று விடுகதையாக அமைவது. சரிங்களா? அடுத்த வினா, ஏதுவை குறித்து அமையும் முதுமொழிக்கு சான்றாக அமைகின்ற நூல் எது? சரியான விடை பழமொழி 400. அம்மா எப்படி அம்மா? முதுமொழி அப்படின்னாலே பழமொழின்னு அர்த்தம். முதுமையான மொழி, அப்ப பழமையான மொழி. எனவே அந்த நூல் பழமொழி 400. சரி, இந்த நூல் எதுல இருக்கின்றது? 18 கீழ்கணக்கில் இருக்கின்றது. அது நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். சரிங்களா? ஏன்னா அமையும் நூல்ன்ற போது இது நம்ம எழுதிட்டோம். அந்த நூல் வந்து எந்த தொகுப்புல இருக்கு அப்படின்னு சொல்லி வினா வரையான வாய்ப்புகள் உண்டு. எனவே 18 கீழ்கணக்கில் இருக்கின்றது.
இந்த இரண்டும் பார்த்தோமானால் 8 தொகை, இது 10 பாட்டு. ஆனால் இவருக்கு சான்றாக அமையாத இந்த நூல்கள். 11 கீழ்கணக்கில் உள்ள பழமொழி 400 மட்டுமே முதுமொழிக்கு சான்றாக அமைகின்றது. மந்திரம் என்பதற்கு அது வல்லார்வாய் கேட்டுணர்க என்று உரை தருபவர் யார்? சரியான விடை இளம்பூரணர். குறிப்பு மொழி என்பதனை வசையென்று கொள்ளப்படும் என்று உரை தருபவர் யார்? சரியான விடை இளம்பூரணர். சரிங்களா? அடுத்து அதுவே தானும் பிசியொடு மானும் என்னும் தொடரில் இந்த அதுவே என்று தொல்காப்பியர் குறிப்பிடுவது எதனை? சரியான விடை பண்ணத்தி. நம்ம இப்ப பொறுத்துகள்ல பார்த்தோம் இல்லைங்களா? பிசி போன்று விடுகதையாக அமைவது என்று நாம் பார்த்தோம். அதே தான் அது வந்து விடுகதை என்று கூறுவதை விட அந்த சீர் அமைப்பு, தொடர் அமைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிசி மாதிரியே அது அமைவது. சரிங்களா? இந்த விடுகதைன்ற பொருள் கிடையாது, அதில் இருக்கின்ற சீரமைப்பு இந்த மாதிரியான அமைப்பில் அது அமையப்பெறும். ஏன் அப்படின்னா பண்ணத்தி அப்படிங்கிறது வந்து பண் கூட்டல் நத்தி, அதாவது நத்தினா விரும்புதல்னு அர்த்தம். அப்போ இந்த இசையினை விரும்புதல் என்கின்ற பொருள் தான் பண்ணத்தி. சரிங்களா? இதெல்லாம் இசை பாடல் வகையை சார்ந்தது. இப்ப அடுத்ததாக பாணன், கூத்தன், விரலி, பரத்தை, அறிவர், கண்டோர் ஆகியோர் கூற்று நிகழ்த்தாத இடங்கள் எவை? களவு. நேற்றைய பதிவில் நாம் பார்த்தோம். களவில் கூற்று நிகழ்த்துவோர் யார், கற்பில் கூற்று நிகழ்த்துவோர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? இதுல கூற்று நிகழ்த்தாதவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கோ இந்த களவுல இந்த 6 பேர் கூற்று நிகழ்த்த மாட்டார்கள். அப்ப அவர்கள் எதில் கூற்று நிகழ்த்துவார்கள்? அதாவது கூற்று அது கற்பில் அவர்கள் நிகழ்த்துவார்கள். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, தலைவனோடும் தலைவியோடும் யாருடைய கூற்று நிகழ்தல் இல்லை? அது நற்றாய். இடமும் காலமும் அறிந்து கூற்று நிகழ்த்துதலை குறிக்கும் சொல் யாது? சரியான விடை முன்னம். எந்த தக்க நேரத்துல தக்க காலத்துல அந்த கருத்தை கூறுதல் வேண்டும், அதுவே முன்னம் என்று கூறப்பெறும். இதுக்கு இலக்கண வகையில பார்க்கும்போது விளக்கம் வந்து முன்னம் என்றால் குறிப்பு என்று கூறுவார்கள். அந்த மாதிரியே நம்முடைய இலக்கிய வகை நூல்கள்ல இதற்கான பொருள் கொடுக்கப்பெறுகின்றது. அடுத்து பொறுத்துக்கங்கப்பா. தலைவன், தோழி, செவிலி, தோழி. இந்த பக்கம் இயற்பழித்தல், வற்புறுத்தல், கழறல், அழைத்தல். இங்க பாத்தீங்கன்னாக்கா 2 தோழி வந்திருக்காங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது என்னன்றது நான் சொல்றேன் உங்களுக்கு. சரிங்களா? இப்ப இந்த பக்கம் வந்து அதாவது கூற்று நிகழ்த்துறாங்க இல்லையா, அப்போ ஒவ்வொருத்தரும் எந்த மாதிரியான கூற்றுக்கள் அப்படிங்கிற விளக்கம் இங்க கொடுக்கப்பட்டிருக்கின்றது இப்ப. சரிங்களா? இப்ப விடையினை நாம் காண்போம். தலைவன் கழறல் 1, தோழி அது பார்த்தீங்கன்னாக்கோ இயற்பழித்தல் அது 2, அடுத்ததாக செவிலி, அது பார்த்தீங்கன்னாக்கும் அழைத்தல், அது 3. இங்க இன்னொரு தோழி இருக்கா, அது யார் அப்படின்னாக்கும் வற்புறுத்தல், அது 4. அப்படின்னா என்னங்கம்மா, இங்க வந்து தோழி என்ன செய்யறா, தலைவி கிட்ட சொல்லும் பொழுது இயற்பழித்தலாக அமைவது. இந்த பக்கம் இருக்கின்ற தோழி வந்து தலைவனுக்கு கூறும் பொழுது வற்புறுத்துதல், அதாவது நீ வந்து தலைவியை மணந்து கொள்வாயாக என்று கூறுவது வற்புறுத்தலாக அமைவது. ஆக தோழியினுடைய இரண்டு கூற்றுகளும் பார்த்தோமானால் இயற்பழித்தல் மற்றும் வற்புறுத்தல் என்ற இரு வகையில் அமையும். அது யாரிடம் என்னும் பொழுதுதான் இந்த வேறுபாடு நடக்கும்பா. சரிங்களா? ஆக இந்த பொருத்துக்கள்ல சரியான விடை அமைகின்ற முறை 3, 1, 4, 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. தலைவன் கழறல், அடுத்து தோழி இயற்பழித்தல், செவிலி அழைத்தல், தோழி இங்கே வற்புறுத்துதல், அதாவது தலைவனிடம் வற்புறுத்துதல் என்ற பொருள். அடுத்து பார்ப்பார் அறிவர் என்று சொல்லப்பட்ட இருவர் கூற்றையும் கேட்போர் யார்? சரியான விடை அனைவர் என்பது ஆகும். அனைவரும் பார்த்தீங்கன்னா இவர்கள் இருவரும் சொல்கின்ற சொற்களை கேட்பார்கள். அடுத்ததாக டேஷ் அவையல பிறவும் முதலிய நெறியால் சொல்லின போலவும் கேட்கின போலவும் என்னும் தொடரில் கூறப்படும் மக்கள் அல்லாதோரின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை 11. அப்படின்னா நம்ம அவரு தொல்காப்பியர் சொல்றாரு இல்லையா, கேட்கின போலவும் கிழக்கின போலவும் அப்படிங்கிறாரு அவரு. அதுதான் அது என்னென்ன அப்படிங்கிறது இப்ப. சரிங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து 11 பொருள்கள் அவர் கூறுகின்றார். அவை என்னென்ன பொருள்கள்? ஞாயிறு, திங்கள், அறிவு, நான், நான்னாக்க வெட்கம், அடுத்து கடல், காணல், விலங்கு, மரம், அடுத்து பொழுது, புல், புல்னாக்கும் பறவை, அடுத்து நெஞ்சு. ஆக மொத்தம் இந்த 11 பொருட்கள் கூறுகின்றார். அது தவிர பார்த்தீங்கன்னா அவையெல்லாம் பிறவும் என்றும் அவர் கூறுகின்றார். சரிங்களா? இது வந்து என்ன, மக்கள் அல்லாதோர் கேட்பனவாக அமைவன. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, பொருள் நிகழ்வு உரைக்கும் காலங்கள் எத்தனை வகைப்படும்? என்ன மாதிரி வினா கேட்டாலும் சரி, இந்த காலங்கள் அப்படின்னாலே அது சரியான விடை 3 வகைப்படும். சரிங்களா? அடுத்து உள்ள பொருள் நிகழ்வு உரைப்பது டேஷ் ஆகும், காலம் என்பது ஆகும். அதாவது தொல்காப்பியர் வந்து 26 உறுப்புகள் கூறுகின்றார் அல்லவா, அதுல ஒரு உறுப்பு இந்த காலம் என்பது. அதற்கான சூத்திரம் தான் இதுங்கப்பா. உள்ள பொருள் நிகழ்வு உரைப்பது காலம் ஆகும் அப்படின்னு சூத்திரம் எழுதுகின்றார். சரிங்களா? அடுத்து இவ்விடத்து இம்மொழியை இவருக்கு சொல்லத்தகும் என குறித்து அவ்விடத்து அவருக்கு அம்மொழியை உரைப்பது எது? சரியான விடை துறை என்பது ஆகும். எப்படி இங்க காலம் என்பதற்கு இந்த விளக்கம் கொடுத்தாரோ அந்த மாதிரி துறை என்பதற்கான விளக்கத்தினை இவர் இவ்வாறு தருகின்றார் தொல்காப்பியர்.
7 திணைக்கும் உரிய மக்களும் விலங்குகளும் ஏனைய கருப்பொருள்களும் தெளிவாக ஆராய்ந்து தத்தம் இயல்புக்கு ஏற்ப மரபோடு பொருந்தி வருவதன் பெயர் என்ன? சரியான விடை மாட்டு. சரிங்களா? அடுத்து எழுத்து வகையால் அமையும் தந்த கூறுபாட்டின் பெயர் என்ன? சரியான விடை வண்ணம். வண்ணங்கள் எத்தனை என்று தொல்காப்பியர் கூறுகின்றார்? சரியான விடை 4-5. அவர் சொல்றதே பார்த்தீங்கன்னாக்கா வண்ணங்கள் 4-5 அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சரிங்களா? 4-5ன்னா எத்தனை? 20 என்று பொருள். சரிங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து யாப்பருங்கல காரிகையில வண்ணங்கள் வந்து 100ன்னு சொல்லி சொல்லுவாரு. சரிங்களா? இப்போ இந்த வண்ணங்கள் 20 என்னென்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு ஷார்ட் வீடியோ நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதன் இணைப்பை திறன் இணைக்கின்ற இணைத்து படியுங்கள். அதே போன்று 100 என்று கூறுகின்றார். அது எப்படி 100 ஆயிற்று அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கின்றது. அதில் இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மிக முக்கியமான வினாங்கப்பா இது. அடுத்த பொறுத்துக்கோங்கப்பா. சித்திர வண்ணம், அகப்பாட்டு வண்ணம், அகைப்பு வண்ணம், தூங்கல் வண்ணம். நெடிலும் குறியிலும் சார்ந்து வருதல், நிறைவு பெறாத போல் ஆனா நின்று முடிதல், ஓசையானது இடையிடையில் அறுத்தறுத்து வருதல், வஞ்சி ஓசை மிகுந்து வருதல். அம்மா அதெல்லாம் என்னங்கம்மா? இப்ப நம்ம பார்த்த வண்ணங்கள் 20 அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வண்ணங்கள் 20னுடைய விளக்கம் தான் இங்க இருக்குங்கப்பா. இப்ப என்னென்ன வண்ணங்களுக்கு என்னென்ன விளக்கங்கள் பொருத்தமானவை? இப்ப விடையினை நாம் காண்போம். சித்திர வண்ணம் நெடிலும் குறிலும் சார்ந்து வருதல் 1. அடுத்து அகப்பாட்டு வண்ணம், அது என்ன? நிறைவு பெறாதது போல் நின்று முடிதல், அது 2. அகைப்பு வண்ணம் ஓசையானது இடையிடையில் அறுத்தறுத்து வருதல், அது 3. அதாவது இடையிடையே விடுபட்டு விடுபட்டு போகும், அந்த மாதிரி அமைவது அகைப்பு வண்ணம். அடுத்ததாக தூங்கல் வண்ணம். தூங்கல்னால நமக்கே தெரியும், வஞ்சிப்பாவுக்குரிய ஓசை தூங்கல் ஓசை. எனவே அழகா எழுதிடலாம், வஞ்சி ஓசை மிகுந்து வருதல். எனவே அது விடை 4. அப்ப விடையானது 1, 2, 3, 4 என்று நேராகவே அமைகின்றனங்கப்பா இல்லைங்களா? இங்க இருக்குங்கப்பா. இப்ப பொருத்துவோம். சித்திர வண்ணம் நெடிலும் குறியிலும் சார்ந்து வருதல், அகப்பாட்டு வண்ணம் நிறைவு பெறாதது போல் நின்று முடிதல், அகைப்பு வண்ணம் ஓசையானது இடையில் அறுத்தறுத்து வருதல், தூங்கல் வண்ணம் வஞ்சி ஓசை மிகுந்து வருதல். சரிங்களா? நன்றாக பார்த்து கொள்ளுங்கப்பா. சரிங்களா? அடுத்ததாக பொறுத்துக. தோல், விருந்து, இயைபு, இழைபு. பல்லெழுத்து மிகுதியாக வராது. ஞகாரை முதலா நகார ஈற்றுப்புள்ளி புதியதாக வருதல், உண்மை பொருள்கள் கூறுதல். இதுவும் அதே மாதிரிதான் எண் வகை வனப்புன்னு சொல்லுவோம். அந்த ஒவ்வொரு வனப்புக்குரிய விளக்கங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருந்தன. சரியான விடையினை நாம் பொருத்துதல் வேண்டும். சரிங்களா? இப்போ முதல் பொறுத்துக. தோல் உண்மை பொருள்களை உரைத்தல், அது 1. விருந்து புதியதாக வருதல், அது 2.
இயைபு ஞகாரை முதலா நகார ஈற்று புள்ளி, அது 3. அடுத்து இயைபு வல்லெழுத்து மிகுதியாக வராது என்பது 4. சரிங்களா? அப்ப விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. விடையினை பொருத்துவோம். தோல் உண்மை பொருள்கள், விருந்து புதியதாக வருதல், இயைபு அது நகாரை முதலா நகார ஈற்றுப்புள்ளி, அடுத்து இயைபு அது வல்லெழுத்து மிகுதியாக வராது. இந்த நகாரை முதலா நகார ஈற்றுப்புள்ளி மொத்தம் வந்து 11ங்கப்பா. உங்களுக்கு வந்து வினா எப்படியும் வரலாம். 11 எழுத்துக்கள் இறுதியாக கொண்ட, அதாவது ஈற்றுப்புள்ளின்னு இறுதியாக அமைகின்ற அப்படின்னு. அது என்ன 11? இப்ப மெல்லினம் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 6 எழுத்துக்கள். அதுல இந்த நகரம் இருக்கு இல்லைங்களா, அந்த நகரம் தவிர மீதி இருக்கின்ற 5. ஓகேங்களா? அடுத்து இடையினம் இருக்கு இல்லையா, இடையினம் எரல வழ அதுல இருக்கின்ற 6. ஆக மொத்தம் 5 கூட்டல் 6 11 என்றும் வினா அமையலாம். ஒன்று நகாரை முதலா நகாரை ஈற்றுப்புள்ளி என்றும் அமையலாம். ஈற்றுப்புள்ளினா மெய்யெழுத்து. அல்லது 11 எழுத்துக்கள் என்றும் வினா அமையலாம். இதனை நினைவில் வைத்திருங்கள். இதுக்கான ஷார்ட் வீடியோ நம்முடைய வலைவெளி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். தொல்காப்பியர் ஒவ்வொரு செய்யுளுக்கும் இன்றியமையாது அமைய வேண்டிய உறுப்புகள் எத்தனை என்று செய்யுளியலில் கூறுகின்றார். சரியான விடை 26. அம்மா என்னம்மா சொல்றீங்க? அவர் செய்யுளியல் வந்து 34 உறுப்புகள் இல்லம்மா சொல்றாரு. 26 கூட்டல் 8 ஆக மொத்தம் 34 தானமா சொல்றாரு. இங்க வினாவை கவனியுங்கள். ஒவ்வொரு செய்யுளுக்கும் இன்றியமையாது அமைய வேண்டிய அடிப்படையான உறுப்புகள். வினாவை கவனித்து எழுதுங்க. செய்யுளியலில் கூறியிருக்கின்ற உறுப்புகள் மொத்தம் சொல்லி கேட்டாங்கன்னா 34. ஆனால் செய்யுளுக்கு அமைய வேண்டிய உறுப்புகள் அப்படின்னா 26. இப்ப அடுத்த வினா பார்த்தா உங்களுக்கு புரியும். பொருள் புலப்பாட்டுக்கு உதவும் அழகியல் உறுப்புகள் எத்தனை? சரியான விடை 8. புரிஞ்சிச்சுங்களா? அப்ப இது வந்து பொருளுக்காக அமைவது, இது வந்து அழகியலுக்காக அமைவது. இது வந்து பொருள் புலப்பாட்டுக்கு உதவும் உறுப்புகள் எத்தனை என்றும் வினா அமையலாம். இந்த அழகியல்ன்றதுல என் வகை வனப்பை குறித்து விடும். அதனால் இந்த சொல் இல்லாமலும் வினா அமையலாம். புரியுங்களா? ஆக தொல்காப்பியர் செய்யுளியலில் 34 உறுப்புகளை கூறுகின்றார். 26 உறுப்புகள் செய்யுளுக்கு அமைய வேண்டிய அடிப்படையான உறுப்புகள். அடுத்து பொருளுக்காக அமைகின்ற உறுப்புகள் வந்து 8, அவை என் வகை வனப்பு. சரிங்களா? இனி அடுத்த வினா. வனப்பியல் தானே வகுக்கும் காலை என்னும் தொடர் யாருடைய உரையில் இடம்பெறவில்லை? சரியான விடை இளம்பூரணர். தொல்காப்பிய உரை ஆசிரியர்களில் வனப்பு என்ற சொல்லை முதன் முதலில் கையாண்டவர் யார்? பேராசிரியர். அம்மை, தொன்மை, தோல், விருந்து. இந்த பக்கம் மலைபடு கடாம், ஆசிரியப்பா, தகடூர் யாத்திரை, திருக்குறள். இதை பார்த்தீங்கன்னாக்கா என் வகை வனப்பு, அதற்குரிய விளக்கம் நம்ம அப்படியே பார்த்தோம். இங்க வந்து என்ன சொல்றாங்க, அதற்கான சான்று நூல்கள் கொடுக்கின்றார்கள். அவை எவை என்று நாம் பார்ப்போம். அம்மை திருக்குறள், அது 1. தொன்மை தகடூர் யாத்திரை, அது 2. அதாவது பாண்டவர் சரிதம், ராமசரிதம், தகடூர் யாத்திரை இந்த மாதிரி இருக்கின்ற நூல்கள் எல்லாம் தொன்மைக்குரிய சான்றுகள். அடுத்ததாக தோல், அது மலைபடு கடாம், அது 3. அடுத்ததாக விருந்து, அது ஆசிரியப்பா, அது 4. சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். அதாவது காண்போம். 4, 3, 1, 2 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. இப்ப விடை அம்மை திருக்குறள், அடுத்து தொன்மை தகடூர் யாத்திரை, அடுத்ததாக தோல். தோல் என்பது இழும் என்கின்ற ஓசையுடன் அமைகின்ற பாடல் வகை, எனவே மலைபடு கடாம். அடுத்ததாக விருந்து, அது ஆசிரியப்பா. சரிங்களா? விடையினை பார்த்து கொள்ளுங்கப்பா. அடுத்த வினா, தொன்மை என்னும் வனப்பிற்கு இது உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்று சிலப்பதிகாரத்தை சான்றாக தருகின்ற உரையாசிரியர் யார்? சரியான விடை பேராசிரியர். சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. சேரி மொழிகள் கலந்து வந்த குறம், குறவஞ்சி, பள்ளு ஆகியவற்றை புலன் என்னும் வனப்புக்கு சான்றாக குறிப்பிடுபவர் யார்? சரியான விடை உவேசா அவர்கள். புலன் என்னும் வனப்புக்கு சான்றாக அறிவுரை பாக்கள் மற்றும் குழந்தை பாடல்களை குறிப்பிடுபவர் யார்? சரியான விடை ச. பாலசுந்தரம். அடுத்த வினா, காக்கை பாடினியம், பல்காயம், மகேஸ்வரம் முதலான மறைந்து போன யாப்பிலக்கண நூல்களில் சில நூற்பாக்கள் கிடைத்தது. அந்த கிடைத்த நூற்பாக்களையும் பார்த்தோமானால் எவை பற்றிய குறிப்புகள் கிடைக்க பெறவில்லை? சரியான விடை வனப்பு. அடுத்த வினா, தொல்காப்பியத்தின் வனப்பு குறித்த நூற்பாக்களை ஒரே நூற்பாவாக தம் நூலில் அமைத்தவர் யார்? சரியான விடை வைத்தியநாத தேசிகர். என்ன செஞ்சார்? ஒரே நூற்பாவா அதே மாதிரி சொற்களை மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படிமா மாற்றி மாற்றி அமைத்து ஒரே நூற்பாவாக அமைத்தார்ப்பா வைத்தியநாத தேசிகர். சரிங்களா? ஆக இது வரைக்கும் தொல்காப்பியத்தினுடைய செய்யுளியல் குறித்த கருத்துக்களை மூன்றாவது மாதிரி வினாத்தாளாக நாம் பார்த்தோம்பா. இதுல ஒவ்வொரு வினாவிற்குமான தனித்தனி பதிவுகள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றை இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.